பனையபுரம் பனங்காட்டீஸ்வரர் இந்த ஸ்தலத்தில் எப்படி சூரிய பகவானுக்கு மீண்டும் தன்னோட ஆற்றல் கிடைச்சது? முன்னொரு காலத்தில் பிரம்மதேவரின் மகனான தட்சகராஜா ஒரு வேள்வி செஞ்சார். அந்த வேள்வியில் இந்திரன் முதல் கொண்டு 30 கோடி தேவர்கள் கலந்து கொண்டாங்க. அந்த வேள்வியானது சிவபெருமானை நிந்தித்து இருந்ததால் அதை தடுக்க சிவபெருமானின் மனைவியும் மற்றும் தட்சனோட மகளுமான தாட்சாயினி அந்த யாகத்தை தடுக்க அந்த யாக குண்டத்தில் குதிக்கிறாங்க. அவங்களோட உடல் 51 பீடங்களாக வெடிச்சு சிதறுது. இதை அறிஞ்ச சிவபெருமான் கோபமடைஞ்சு தன்னோட ஜடாமுடியிலிருந்து அகோர வீரபத்திர உருவாக்கி அந்த தட்சக சாலையை அழிக்கிறதுக்காக அனுப்புகிறாரு. அவரும் அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற எல்லா யாகத்தையும் அழிக்கிறாரு. அதனால் அங்கிருந்த சூரிய பகவான் அந்த இடத்துக்கு கலந்து கொண்டதால் அவரோட ஆற்றலையும் அங்கே ஏற்பட்ட பாதிப்பில் அவரோட பல்லும் போயிடுது. இதனால் சூரிய பகவான் என்ன பண்ணுறாரு, தன்னோட ஆற்றலை திரும்ப பெற திருப்புறவார் பனங்காட்டூர், அதாவது இப்போ அழைக்கப்படுற பனைபுரத்து கோவிலில் சித்திரை மாதம் முதல் 7 நாட்கள் வணங்குறாரு. இதனால் தன்னோட ஆற்றலை திரும்ப பெறாரு. அதனால தான் இங்கே சித்திரை மாதம் முதல் 7 நாள் சூரிய பகவானோட கதிர் வந்து நேரடியாக அம்பாள் மேலேயும் சிவபெருமான் மேலேயும் படுவது ரொம்பவும் பிரசித்தி பெற்று வருது. இதன் பின் தட்சன் தன்னோட தவறை உணர்ந்து இங்கே சிவபெருமானை வணங்கி வந்ததுக்கு சான்றாக தான் கோவிலுக்கு இடதுபுறமாக அமைஞ்சிருக்க அந்த ஆட்டுத்தலை கொண்ட தட்சன் சிவபெருமானை வடக்கு நோக்கி வணங்கிட்டு வந்திருக்காரு. இந்த கோவிலுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் என்ன சம்பந்தம்? அது மட்டும் இல்லாமல் சிபி சக்கரவர்த்திக்கும் இந்த கோவிலுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அதை பற்றின மற்ற தகவல்களை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க.